காலை வணக்கம். ஸோ பாஜகல வந்துட்டு அண்ணாமலை அவர்களோட இடத்துக்கு வந்து புதுசா இன்னொரு டீம் யாரையாவது வந்துட்டு நியமிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வந்துட்டு பேசுவாரு. ஆனா இப்போ வந்துட்டு அவர் பண்ணின ஊழல், அவர் மேல இருக்கிற சொத்து குவிப்பு வழக்கு, இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துட்டு விமர்சனங்களை சோசியல் மீடியா பக்கங்கள்ல வந்துட்டு நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினால வந்துட்டு ஆஹ் அவர் சொல்ற அவரு அவர் இடத்துல இருந்து சொல்ற சில விஷயங்களை வந்துட்டு அடுத்து இருக்கிற அவரு கீழே இருக்கிறவங்கள வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால அவருக்குன்னு இருக்கிற ஒரு இதே வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கட்சியில இருக்கிறவங்களாம் வந்துட்டு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிருக்காரு. ரொம்பவே வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காரு. இப்ப அந்த லண்டன் போறதுனாலையும் வந்துட்டு அரசியலை விட்டே விலகுறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எழுந்திருக்கு. ஆனா அரசியலை விட்டு போக மாட்டாரு. இந்த மாதிரி சில சில கண்டனத்துக்கெல்லாம் வந்துட்டு ஆளானதுனால அவர் வந்து மன உளைச்சல் தான் ஆயிருக்காரு ஒழிய அரசியலை விட்டு போக மாட்டாரு. அந்த அரசியலை பத்தி படிக்கிறதுக்காக தான் வந்து லண்டனே போறாரு. ஆனா இந்த ஒரு லண்டன் போற விஷயத்துக்கு வந்து பிரதமர் மோடியும் வந்துட்டு உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்துட்டு அண்ணாமலை மீது வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வச்சதுனால அவர்னாலதான் வந்துட்டு கூட்டணி கட்சியெல்லாம் வந்து உடஞ்சிச்சு, அஹ் அவர்னாலதான் இந்த போ இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு பாஜக அவ்வளவோ ஒரு வெற்றி இல்லாததுனால இதெல்லாமே வந்து அண்ணாமலையினாலதான், கூட்டணி கட்சி உடைஞ்சது அண்ணாமலையினாலதான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களே வந்துட்டு ரொம்பவே ஒரு இதா வந்து பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த ஒரு விஷயத்துக்காகவும் வந்துட்டு ரொம்ப அப்செட்டா இருக்காரு.
இந்த
அதே மாதிரி வந்துட்டு இப்ப கட்சியில அண்ணாமலை சொல்ற பேச்சுக்களை வந்து யாருமே கேட்கல அப்படின்றதுனாலையும் ரொம்பவே வந்து அப்செட்டா இருக்காரு. ஆம், இந்த லண்டன் போறதுனாலையும் வந்துட்டு லண்டன் போறதுனாலையும் வந்துட்டு ம், அவரோட பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு எதிர்பார்ப்போட இருக்காங்க அப்படின்ற தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அடுத்த தலைவரா வந்து யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து ரொம்பவே யோசனை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் லண்டன் போயிட்டாரு அப்படின்னம்னா அவர் பிளேஸ்க்கு வந்துட்டு யாரை போடுவாங்க அப்படின்றது இன்னும் இருக்கிற ரெண்டு மூணு நாலு மாசத்துல வந்துட்டு தெரிஞ்சிரும். அதனால வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அந்த விஷயத்த வந்து ஒருத்தவங்களுக்கு கன்வே பண்ணணும், அதை வந்து சொல்லணும் அப்படின்ற இதை கூட வந்து என்னால சொல்ல முடியல, கேஷுவலா வந்து என்னால பேச முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே அண்ணாமலை வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு இன்னைக்கு ஒரு topic வச்சு நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த இதுல ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க.
ये सीट तवे सा हल्का सा बैग, भारी लगे हाथ। इसके लिए एक नहीं दो उपाय। डिटॉल आइसी कूल और लाइजोल क्योंकि मैं क्लीन लाए पसीने की बदबू वाले जर्म्स को हटाए और करे फुल्ली रिफ्रेश। गर्मी और डेटॉल आइसी कूल एंड लाइजोल नए क्लोजअप पहन टेक्नोलॉजी कीटाणुओं से लड़े वो भी अठारह घंटों तक ताजा सांसें।